என் அன்பு தமிழ் சொந்தங்களே, விஜய் சீதாராமன் பேசுகிறேன். பெண் குழந்தைகளின் மீதான பலாத்கார வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றன. தரவுகளின் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டில் தமிழகத்தில் மட்டும் 6900க்கும் மேற்பட்ட போக்சோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. இது ஒரு நாளைக்கு சற்றேறக்குறைய 19 வழக்குகள். குறிப்பாக சமீப காலமாக வருகின்ற சில செய்திகள் பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. யாருக்குள் எந்த மிருகம் ஒளிந்திருக்கின்றது என்று கணிக்க முடியவில்லை. 12 வயது பெண் பிள்ளையை கொண்ட தந்தை ஒருவர் என்னிடம் கலக்கத்துடனும் பயத்துடனும் கூறினார், ஐயா, என் மகளை நினைத்து நடுங்கி போயிருக்கின்றேன். பாப்பாவை தற்போது பயிலும் பள்ளியிலிருந்து மாற்றி அருகிலுள்ள பள்ளியில் சேர்த்து எப்பொழுதும் என் கண்காணிப்பிலேயே வைத்துக் கொள்ளலாம் என்று தோன்றுகின்றது என்று அவர் கூறினார். அந்த அளவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது சமீபத்திய நிகழ்வுகள். சில நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் ஆரப்பாக்கத்தில் 8 வயது சிறுமிக்கு நடந்த கொடுமை, தாம்பரம் பள்ளி விடுதியில் 13 வயது குழந்தைக்கு நடந்த வன்கொடுமை, இன்னும் எத்தனையோ நிகழ்வுகளை நாம் பட்டியலிட முடியும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த குற்றங்கள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றன. காரணம், தவறிழைத்தவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை. கொடுக்கும் தண்டனையை பார்க்கும்பொழுது மற்றவர்களுக்கு வாழ்நாளில் இது போன்ற குற்றங்களை நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்ற நிலையை அது ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையாகவே குற்றங்கள் குறைய தொடங்கும். அது ஒரு அரசின் கையில் தான் இருக்கின்றது. காலம் காலமாக பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எதிரான வன்கொடுமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. கள்ளிப்பால் தொடங்கி கல்வியும் உரிமையும் மறுக்கப்பட்டது வரை எத்தனையோ கொடுமைகளை நாம் பட்டியலிட முடியும். உறவினர்கள் வட்டத்தில் தொடங்கி பள்ளியில் சீண்டல்கள், பேருந்தில் சீண்டல்கள், சாலையில் நடக்கையில் நிகழும் அநாகரிகங்கள், பணியிடத்தில் அத்துமீறல்கள், இன்னும் எத்தனையோ கொடுமைகளை அன்றாடம் இங்கு வாழும் ஒவ்வொரு பெண்ணும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். தான் கொடுமைகளுக்கு ஆட்படுத்தப்படுகின்றோம் என்று நன்றாக உணர்ந்தும் குடும்ப சூழல், வாழ்வாதாரம் மற்றும் இயலாமையால் அதை சகித்து கொண்டு செல்லும் கொடுமைகள் தினம் தினம் நாம் வசிக்கும் ஒவ்வொரு தெருவிலும் பகுதியிலும் ஊரிலும் நகரிலும் நடந்த வண்ணம் தான் இருக்கின்றது. தன்னை பெற்ற தந்தை தாயிடமோ உடன் பிறந்த சகோதரனிடத்தோ கூட பகிர முடியாத வேதனைகளை, வலிகளை பெண்களாக பிறந்த 90% பேர் தினம் தினம் எதிர்கொண்டு வருகின்றார்கள். பெண்ணியத்தை போற்றுவது, புகழ்வது, பெண் தெய்வங்களுக்கு விழா எடுப்பது, மகளிர் தினம் கொண்டாடுவது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் பெண் என்பவள் எல்லா உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தனக்கென தன்மானத்தையும் கொண்ட ஒரு மனித இனம் என்பதை முதலில் நாம் அங்கீகரிக்க வேண்டும். ஆண் ஒரு பலசாலியாக தன்னை நினைத்து கொண்டாலும் ஒரு பெண் அன்றாடம் உடல் சார்ந்து, பணி சார்ந்து, சமூகம் சார்ந்து அனுபவிக்கும் வலிகளை ஒரு நாள் கூட ஒரு ஆணால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. நம்முடைய பிள்ளைகள் வளர்ப்பில் நம் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று எது தெரியுமா? பெண்களை, பெண் குழந்தைகளை மரியாதையோடும் கண்ணியத்தோடும் நடத்த வேண்டும் என்பதுவே. ஒரு பெண்ணின் வலி என்ன என்பதை வளரும் ஆண் பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே வேளையில் பெண் பிள்ளைகள் வளரும் பருவத்திலேயே ஒரு பெண்ணின் சமூக பொறுப்புதான் ஒரு அறிவார்ந்த தலைமுறைக்கு வித்திடும் என்பதை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த நிமிடம் ஒரு உறுதி ஏற்போம். என்னை சுற்றியுள்ள என்னை சார்ந்த மற்றும் சாராத பெண்களை நான் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நடத்துவேன். ஒருபோதும் என்னால் ஒரு பெண்ணிற்கு சிறிய சங்கடம் கூட ஏற்பட நான் காரணமாக இருக்க மாட்டேன். என் கண்ணில் படும் கட்டுப்பாட்டில் இருக்கும் பெண் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் பாதுகாப்பையும் என்னால் இயன்றவரை உறுதி செய்வேன் என்று நாம் ஒரு உறுதி ஏற்போம். பொதுவாக உடல் அளவில் ஆண் பெண்ணை விட பலமாக இருப்பது அவளை அடக்கி ஆள்வதற்காக அல்ல, அவளை பாதுகாப்பதற்காகவும் பக்கபலமாக இருப்பதற்காகவுமே. சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.